நேயர்களே வணக்கம். நான் உங்கள் மார்ஷல். இன்றைய சிறப்பு நேர்காணலுக்காக நம்முடன் மூத்த பத்திரிகையாளர் திரு மணி அவர்கள் இணைந்திருக்கிறார். வாருங்கள், அவரோடு பேசலாம். சார் வணக்கம். பொதுவாகவே அரசியல் அப்படின்னு எடுத்துக்கிட்டாலே, கட்சிகள் அப்படின்னு எடுத்துக்கிட்டாலே, ஒரு கட்சியிலிருந்து இன்னும் ஒரு கட்சிக்கு முக்கிய பிரமுகர்களோ நிர்வாகிகளோ மாறுவது அப்படின்றது இயல்பு. அது எல்லா அரசியலும் இருக்கும். ஆனா ஒரு கூட்டணி அப்படின்னு வரப்ப கூட்டணிக்குள்ளேயே இருந்து ஒரு கட்சியிலிருந்து இன்னொரு கட்சிக்கு மாறுவது அப்படின்றது அரிது. ஏன்னா எந்த கட்சிக்கு மாறுறாங்களோ அந்த கூட்டணி தலைவரை அதை ஏத்துக்க மாட்டாங்க, கட்சி தலைவரை ஏத்துக்க மாட்டாங்க. ஏன்னா அது கூட்டணியின் தர்மத்தை மீறுகிற செயல், கூட்டணிக்குள் ஒரு நெருடலை ஏற்படுத்தும் அப்படின்னு சொல்லி. ஆனா சமீபத்துல ஒரு சம்பவம் நடந்திருக்கு. நம்முடைய தமிழ்நாட்டில் ஆளுகிற திராவிட முன்னேற்ற கழக கூட்டணியில் இருக்கிற மதிமுகவை சேர்ந்த 3 முக்கிய நிர்வாகிகள் திராவிட முன்னேற்ற கழகத்தில் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் தலைமையில் இணைந்திருக்கிறார்கள். கொள்கை கூட்டணி, வலுவான கூட்டணி, அசைக்க முடியாத கூட்டணி அப்படின்னு பேசப்பட்டு கொண்டிருந்த அந்த கூட்டணிக்குள் இப்படி ஒரு சம்பவம் நடந்திருக்குது. எப்படி பாக்குறீங்க?
ஆம், முக்கியமான நிகழ்வு தான். 2021ஆம் ஆண்டு திமுக கூட்டணியில் இருந்த மதிமுகவோட கேண்டிடேட்டு பல்லடம் தொகுதியில் போட்டியிட்ட முத்துரத்னம், அப்புறம் திருப்பூர் மாவட்ட முக்கிய பொறுப்பில் இருந்த ரமேஷ் என்பவர், அதே மாவட்டத்தை சேர்ந்த இளைஞரணியை சார்ந்த ரவி, இந்த 3 பேரும் நேற்றைக்கு திமுக தலைவர் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் முன்னிலையில் அறிவாலயத்தில் திமுகவில் சேர்ந்திருக்காங்க. யூஸ்வலாக நீங்கள் பார்த்தீங்கன்னா கூட்டணி கட்சிகள்லேருந்து வரவங்களை வந்து சேர்த்துக்க மாட்டாங்க. ஏன்னா அது பிரச்சனையை உண்டாக்கும். அது வந்து தெளிவாக வந்து கூட்டணி கட்சி மீது பெரிய கட்சிக்கு இருக்கக்கூடிய அதிருப்தியை தான் காட்டும். அதனால் அதை செய்ய மாட்டாங்க. இப்போ உதாரணத்துக்கு ராயபுரம் மனோ காங்கிரஸ்லேருந்து வெளியேறி திமுக இணைய முயற்சித்தப்ப ஸ்டாலின் மறுத்துட்டார், இது கூட்டணிக்கு இது எதிராக போகும் அப்படின்னு. அதே மாதிரி இதே மதிமுகலேருந்து வேறு சிலர் வந்து முக்கியஸ்தர்கள் வர முயற்சி பண்ணப்பையும் அவர் தடுத்துட்டார். ஏன்னா மதிமுக உள்ள கலகலத்துக்கிட்டு இருக்குது. அதுவும் எஸ்பெஷலி துரை வைகோ வந்த பிறகு மதிமுகக்குள்ள மிகப்பெரிய ஆல்ரெடியே கட்சி வந்து பெரிய அளவில் சரிவை சந்திச்சுட்டு இருக்கு கடந்த பல பத்தாண்டுகளாக. அதில் வைகோ 2018 துரை வைகோ மகன், வைகோவோட மகன் துரை வைகோ வந்து பொறுப்புக்கு வந்த பிறகு அது இன்னும் மோசமான கண்டிஷனில் போயிட்டு இருக்கு. இந்த சூழ்நிலையில் கடந்த 3 தேர்தல்களில் 19 மாநிலங்கள் மக்களவைத் தேர்தல், 24 மக்களவைத் தேர்தல், 21 சட்டமன்ற தேர்தல், 3 தேர்தல்களில் திமுக கூட்டணியில் இருக்கக்கூடிய மதிமுக அந்த கட்சியிலேருந்து முன்னா எம்எல்ஏ தொகுதிக்கு போட்டியிட்ட அப்புறம் ப்ளஸ் மாவட்ட நிர்வாகிகள் 2 பேரை திமுகவில் சேர்த்தது என்பது ரொம்ப ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு டெவலப்மெண்ட். இது எதை காட்டுதுன்னு கேட்டிங்கன்னா, டெஃபினட்டாக வந்து மதிமுக 26 திமுக கூட்டணியில் தொடர்வதற்கான வாய்ப்புகள் மிக மிக அரிது என்பதைத்தான் இது காட்டுது.
இன்ட்ரெஸ்ட். அவ்வளோ சீரியஸா கொண்டு போகணுமா?
ஆமாம், அவ்வளோ சீரியஸாக மட்டும்தான் இதை நீங்கள் பார்க்கணும். அப்படி பார்க்க தெரியலன்னா உங்களுக்கு தெரியலன்னு அர்த்தம், அல்லது இதோட சீரியஸ்னஸ் புரியல, அல்லது தெரிஞ்சும் நீங்கள் சைலண்ட்டாக இருக்கீங்க அப்படின்னு அர்த்தம். ஏன்னா இது வரைக்கும் கலைஞர் மரணத்துக்கு பிறகு 6-7 ஆண்டுகளாக திமுக கூட்டணியை வந்து ரொம்ப இன்க்ளூசிவாக தான் ஸ்டாலின் கொண்டு போகிறார். எல்லாரையும் அரவணைச்சு தான் அவர் கொண்டு போகிறார். 2024 தேர்தலில் மதிமுக தனிச்சு தான் போட்டியிடுவேன்னு சொன்னாங்க அவங்க. இதில் திருச்சியில் உதயசூரியன் சின்னத்தில் போட்டியிடுங்க, ஏன்னா அவங்களுக்கும் தனி சின்னம் கிடையாது, அங்கீகாரத்தை எப்போ இழந்துட்டாங்க. அப்போ ரொம்ப நேரு வந்து திருச்சி மாவட்ட பொறுப்பாளர் நேரு, இது ரொம்ப கஷ்டம் புது சின்னத்தை கொண்டு போய் நம்ம மக்கள் மத்தியில் அறிமுகப்படுத்துறதுன்னும் போது, இல்லை இல்லை நான் வந்து இறுதி வரை போராடுவேன், செத்தே போனாலும் தனி சின்னத்தில் தான் போட்டியிடுவேன்னாரு. அது அவர் பக்கம் ஒரு நியாயம் உண்டு, துரை வைகோ பக்கம். ஏன்னா நீ திமுக சிம்பலில் போட்டிட்டுனா அங்கே கணக்கு வந்து பார்லிமெண்ட்டில் டிஎம்கே எம்பி கார்டு உள்ளதான் வரும். விப்புக்கு எதிராக ஓட்டு போட்டினா பதவி போயிடும். இப்போ தமிழ்நாடு அசம்பிளியில் மதிமுக எம்எல்ஏ 4 பேரும் திமுக எம்எல்ஏ தான்.
ம்.
இவங்க 4 பேரும் உதயசூரியன் சின்னத்தில் போட்டிட்டாங்க.
ஓகே.
ஆல்ரெடி தான் தனித்தன்மையை மதிமுக இழந்துடுச்சு. தன்னுடைய தனித்தன்மையை மதிமுக என்றோ இழந்து விட்டது.
ம் ம் ம்
அவங்க 24ல் திருச்சி மக்களவை தொகுதியில் துரை வைகோ நின்ன மாதிரி ஏதாவது ஒரு சின்னத்தை வாங்கி நின்றுந்தாங்கன்னா இன்னைக்கு மதிமுகன்ற கேட்டகரிக்குள்ளே வந்திருப்பாங்க, அல்லது இண்டிபெண்டன்ட்ற கேட்டகரியில் வந்திருப்பாங்க. ஆனால் 6 சீட்டு கொடுத்தும் 6 சீட்லையும் அவங்க வந்து உதயசூரியன் சின்னத்தில் தான் நின்னாங்க. இந்த பல்லடம் முத்துரத்னம் உட்பட இவங்கெல்லாம் உதயசூரியன் சின்னத்தில் தான் நின்னாங்க. இப்போ இந்திய ஜனநாயகத்தில் இந்திய தேர்தல் முறையில் இருக்கக்கூடிய ரொம்ப வினோதமான ஒரு போக்கு என்னன்னா, நீ தனியாக ஒரு கட்சி நடத்திக்கிட்டு ஆனால் சிம்பல் உன்னோட சிம்பல் பவர்ஃபுல் சிம்பலாக இல்லைன்னா எந்த பெரிய கட்சியோட சேர்றியோ அந்த கட்சியோட சிம்பலில் நீ போட்டி போடுறதுன்றது ஆக்சுவலாக ஜனநாயகத்துக்கு விரோதமானது. இது சம்மந்தமாக வழக்குகள் உயர்நீதிமன்றத்தில் வந்தது.
ம்.
இந்த சிம்பலில் நீ நின்று நிற்கிற, ஆனால் உன் கட்சி வேறன்னா நீ அதுக்கு போடவே கூடாதுன்னு அது பெரிய கேஸ் எல்லாம் நடந்து கடைசியில் ஒன்றும் பெருசாக தீர்ப்பு வரல.
ம் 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 ம்.
இப்போ புரியுது இல்லையா நான் சொல்றது? ஆல்ரெடி இவங்கெல்லாம் திமுக கேட்டகரி தான், புதுசாக ஒன்றும் வந்து இல்லை.
ஓகே.
இந்த 4 மதிமுக எம்எல்ஏ இன்னைக்கு திமுக எம்எல்ஏ, அது தெரியுமா உங்களுக்கு?
ஓகே. இல்ல ஒரு புரிதலுக்காக கேட்கிறேன், ஒரு டவுட்டு. அதுல வந்து இவங்க அந்த கட்சியில இணைஞ்ச பிறகுதான் அந்த இதுல நிற்க முடியுமா?
ஆமா, அப்படிதான் அது வரும். அங்கே எலெக்ஷன் கமிஷன்ல கொடுக்கும்போது அந்த கட்சி உறுப்பினர்லாம் சேர்த்து தான் அந்த ப்ரொசீஜரை காமிச்சு.
திமுகவோட மெம்பர்ஸா?
ஆமா, அப்படிதான் அது கால்குலேட் ஆகும். அதனால தான் அந்த சிம்பலையே உங்களுக்கு ஒதுக்கும். சிம்பலை ஒதுக்கிறதுனால இந்த சிக்கல் வந்தது.
ஓகே.
இங்கே வந்து எலெக்ஷன் கமிஷன்லையும், அதாவது தேர்தல் நேரத்திலையும் போலிங் ஆஃபீஸர் ரிட்டர்னிங் ஆஃபீஸர் முன்னால் இவங்களோட வேட்புமனு தாக்கல் பண்ணுறதுக்கு முன்னால் இந்த சிக்கல் வந்தது.
Okay.
Of course returning officer அதை வந்து போலிங் ஆஃபீஸர் அதை ரிஜெக்ட் பண்ணிட்டார். அதுக்கு பிறகு ஹைகோர்ட்டுக்கு போனாங்க. எனக்கு அதுக்கு பிறகு என்ன நடந்ததுன்னு சரியா ஞாபகம் இல்லை, நினைவில் இல்லை.
ம் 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 ம்.
இந்த கான்செப்ட் புரியுது இல்லையா உங்களுக்கு? வந்து ஒரு கட்சி இவன் நடத்துகிறான், இன்னொரு பெரிய கட்சியோட கூட்டணி வைக்கிறாங்க.
புரியுது. ம்.
வைக்கும்போது இவங்களுக்கு சிம்பல் இல்லை, ஏன்னா இவங்க ரெக்கக்னேஷனை இழந்துட்டாங்க.
ஓகே. ம்.
இவங்க சின்னம் வந்து அப்போ தனியாக ஒவ்வொரு எலெக்ஷனுக்கும் தனி சின்னம் கொடுப்பான், அதை பாப்புலரைஸ் பண்ண முடியாது.
தனி சின்னம் கொடுப்பாங்க. ஓகே.
அதனால பெரிய கட்சி சின்னத்தில் போய் நிற்கிறது. இது எவ்வளோ பெரிய மோசடி. இந்த மோசடியை விசிகாவும் பண்ணுச்சு. எப்போ பண்ணுச்சு? 19ல பண்ணுச்சு.
போன எலெக்ஷன்ல
19ல வந்து இல்லை 19ல வந்து திருமா வந்து தனி சின்னத்தில் நின்னாரு. ஆனால் ரவி வந்து சூரியன்ல நின்னாரு.
ரவிக்குமார் உதயசூரியன்ல நின்னார்,
ஆனால் 24ல 2 பேருமே தனியாக பானை சின்னத்தில் நின்னாங்க. எஸ், மதிமுக 21 அசம்பிளியில் மொத்தமாகவே வந்து சூரியன் சின்னத்தில் தான் நின்னாங்க.
ஜெயிச்சாங்க.
வாங்கின 6 பேர், இந்த முத்துரத்தனம் உட்பட 2 பேர் தோத்தாங்க, 4 பேர் ஜெயிச்சாங்க. இன்னைக்கு டெக்னிக்கலி அவங்க வந்து legally and technically DMK MLAs தான். இன்னைக்கு ஒரு விப்பு இஷ்யூ பண்ணுறாங்கன்னு வச்சுக்கோங்க, ஒரு கொறடா உத்தரவு போடுறாங்கன்னா 4 பேரும் அந்த கொறடா உத்தரவு கட்டுப்படலைன்னா டிஸ்குவாலிஃபை ஆயிடுவாங்க, தகுதி நீக்கம்.
ம். தகுதி நீக்கம்.
ஸோ இது இந்த பேக்ரவுண்டில் தான் அந்த கட்சி நடந்துகிட்டு இருக்குது இப்போ. ஆனால் இது இருந்தாலும் அதே நேரத்தில் ஒரு தனி கட்சின்னு ஒரு கேட்டகரியில் வராங்க. பார்லிமெண்ட் எலெக்ஷனில் துரை வைகோ தீக்குச்சி சிம்பல்ல நின்று ஜெயிச்சாரு. இதில் கூட்டணி கட்சிகளை கடந்த 7 ஆண்டுகளாக 3 தேர்தல்களை அரவணைச்சு நல்லா அவர்களை கட்டிப்பிடித்து ஒருத்தர் கூட விடாமல் அவர்களை கைகளை பற்றி கொண்டு 3 தேர்தல்களில் மாபெரும் வெற்றியை பெற்ற ஸ்டாலின், கலைஞர் கூட பெறாத வெற்றியை பெற்ற ஸ்டாலின், 2 மக்களவைத் தேர்தல், ஒரு மாநிலங்கள், ஒரு சட்டமன்ற தேர்தலில் தொடர்ந்து கலைஞர் கூட வெற்றி பெற்றதே கிடையாது. ஆனால் ஸ்டாலின் வெற்றி பெற்றார். அதுக்கு காரணம் அவரோட இன்க்ளூசிவ்னஸ், எல்லாரையும் அரவணைத்து போகக்கூடிய போக்கு. இன்னைக்கு அதில் ஒரு மாற்றம் வந்திருக்கு. இது எதனாலன்னு கேட்டிங்கன்னா, இப்போ 2-3 நாளைக்கு முன்னால் அல்லது ஒரு வாரம்னு நினைக்கிறேன், அவங்களோட பொதுக்குழு ஈரோடில் நடந்தது.
ஓகே.
அந்த பொதுக்குழுவில் கண்டபடி பேசியிருக்காங்க. கண்டபடினா திமுக கூட்டணிக்கு எதிராக பலரும் பேசியிருக்காங்க. அது துரை வைகோவோட மறைமுக கண்ணசைவில் தான் பேசியிருக்காங்கன்றாங்க.
ஓகே.
அந்த குழு திமுகவுக்கு எதிராக பேசியிருக்காங்க.
கூட்டணிக்கு எதிராகவா அரசாங்கத்துக்கு எதிராகவா? ஓகே.
அரசாங்கத்துக்கு எதிராக மட்டும் இல்லை, திமுகவுக்கு எதிராக தனிப்பட்ட முறையில் பேசியிருக்காங்க.
ஓகே.
அரசை விமர்சிப்பது வேற, திமுக விமர்சிப்பது வேற.
ஓகே.
திமுகவே விமர்சிச்சிருக்காங்க, அரசு விமர்சிச்சிருக்காங்க, குறிப்பாக திமுக விமர்சிச்சிருக்காங்க. அந்த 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 பொதுக்குழுக்கு தலைமை தாங்கினா I think அவங்களுடைய அவைத்தலைவர் நினைக்கிறேன், சப்ஜெக்ட் டு கரெக்ஷன், யார் தலைமை தாங்கினாங்களோ அவங்க மிக கடுமையாக விமர்சிச்சிருக்காங்க. தலைமை தாங்குறவங்க விமர்சிக்கும் போது அது பொதுக்குழுவோட கருத்து தான். ஆனால் கடைசியாக பேசின வைகோ அது எல்லாத்தையும் மறுத்து அப்படி இல்லை இப்படி இல்லைன்னு சால்ஜா பேசியிருக்காரு.
ம்.
நம்ம திமுக விட்டு விலகக்கூடாதுன்னு.
ம். ம்.
திமுக வெற்றி பெறுவதற்கு நம்ம எதுக்கு உழைக்கணும், நமக்கு என்ன அதிகாரத்தில் பங்கான்ற துணியிலெல்லாம் அங்கே பேசப்பட்டிருக்கு.
ம். ம். ம்.
இது ஒரு பக்கம் இருக்கும்போது கடந்த 10 நாட்களாக வரக்கூடிய ரூமர் என்னன்னு கேட்டிங்கன்னா, தினமலர்லாம் கூட எழுதியிருந்தாங்க, இவங்க அணி மாறுறாங்க, துரை வைகோ என்டிஏ அலைன்ஸ்க்கு போறாரு, எம்டிஎம்கே போகுது, அங்கே போய் அவர் வந்து மினிஸ்டர் ஆஃப் ஸ்டேட் ஒரு ராஜாங்க மந்திரியாக மாறுறாரு, துணை மந்திரியாக ஆகுறாரு.
ம். ம்.
தமிழ்நாட்டில் வந்து அவங்களுக்கு அவர் ஏற்கனவே துரை வைகோ வேற ஒரு பேட்டி கொடுத்தாரு 4 நாளைக்கு முன்னால், எங்களுக்கு 12 சீட்டு வேணும் எங்கள் அங்கீகாரத்தை பெறுவதற்குன்னாரு.
ம்.
ப்ளஸ் இது எல்லாம் சேர்ந்து தன்னுடைய பதிலடியாக திமுக ஆரம்பிச்சிருக்குது.
ஓகே.
அப்படிதான் இதை நம்ம பார்க்கணும்.
ம். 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 ம்.
கடந்த 93ல் கட்சி ஆரம்பித்து 96லேருந்து மதிமுகவோட வரலாறு பூரா பார்த்தீங்கன்னா, ஏடிஎம்கேவோட 2006-9 தொடர்ந்து 2 தேர்தலில் அதிமுக கூட்டணியில் இருந்தாங்க. 2006 சட்டமன்றம், 2009 பார்லிமெண்ட் எலெக்ஷன். அதுக்கு பிறகு அவங்க தொடர்ச்சியாக யாரோடையும் இருந்ததில்லை. இப்போ ஸ்டாலின் கிட்ட தான் 3 முறை இருந்திருக்காங்க.
ம்.
2011 ஜெயலலிதா கடைசி நேரத்தில் கழட்டி விட்டாங்க, அவங்கள வந்து தேர்தலை புறக்கணிச்சாங்க.
ம்.
2001 கலைஞர் கழட்டி விட்டார். I think இப்போ வரலாறு திரும்புது, 2026 ஸ்டாலின் கழட்டி விட்டுருவார்.
ம்.
3 பேரும் 2 பேர் செஞ்சதை மூணாவதாக கலைஞர் ஸ்டாலின் செய்ய போறாருன்னு தான் நான் கருதுறேன்.
ம்.
ஏன்னா 2001 எனக்கு நன்றாக நினைவு இருக்கிறது.
ம்.
அப்போ நான் துணிஞ்சிட்டாங்க.
இல்ல அந்த அளவுக்கு துணிந்துட்டாங்களா?
இந்த ஸ்டாலினோட அரசியலை நீங்கள் பார்த்தீங்கன்னா அவர் ரொம்ப லாங் ரோப் கொடுக்குறாரு. அவர் வந்து out and out is a political man.
ஓகே.
அவருக்கு மற்ற விஷயங்கள் தெரியலாம், தெரியாமல் போகலாம்.
ம்.
அவரே சொல்கிறார், கோயம்புத்தூரில் அவங்களோட மாநாட்டில் பேசும்போது, மதுரையில் அவங்களோட பொதுக்குழுவில் பேசும்போது, எனக்கு வந்து கலைஞர் மாதிரி கதை கவிதைலாம் எழுத தெரியாது, எனக்கு அரசியல் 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 தான், நான் தொலைக்காட்சிகளில் சமூக வலைதளங்களில் கூட அரசியல் செய்தியை தான் பார்ப்பேன்றார்.
ம். ம். ம்.
ஸோ முழுக்க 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 ஒரு அரசியல்வாதி அவர் வந்து.
ஆங்கிலத்தில் சொன்னால் is a political animal. அவருக்கு வந்து எல்லாமே அரசியல் தான். அவருடைய பலம் அதுதான், அவருடைய பலவீனமும் அதுதான். அவரை வந்து நான் ரொம்ப விருப்பு வெறுப்பு இல்லாமல் அவர் 2018 கலைஞர் மரணத்துக்கு பிறகு பார்த்ததில் கலைஞரை விட இன்க்ளூசிவாக தான் ஸ்டாலின் இருக்கார். ஒரு விதத்தில் எச் ராஜா சொன்னது உண்மை, Stalin is more dangerous than கலைஞர்ன்றது உண்மைதான்.
ம், ம்.
அரசியல் ரீதியாக ரொம்ப லாங் ரோப் கொடுக்குறாரு, எல்லாரையும் அரவணைக்கிறாரு.
ம்.
ஆனால் ஒரு முடிவுன்னு எடுத்துட்டாருன்னா தெளிவாக இருக்கார். அதில் வந்து போய்கிட்டே இருக்கார் அவர் வந்து.
ஓகே.
இந்த டெவலப்மெண்ட்டை வந்து மீடியா வந்து பெருசுப்படுத்தாமல் வழக்கம் போல் திமுக கொத்தடிமையாக இருக்க தமிழ்நாட்டு மீடியா இதை விவாதிச்சிருக்கணும் நேற்று.
பெரிய அளவு நியூஸ் வரல எங்கேயுமே.
அதாங்க, ஏன்னா மீடியா வந்து இதை காலை கீழே போட்டு மிதிக்குது, திமுக கூட்டணியில் ஒரு சின்ன பிளவுன்னு நியூஸ் வந்துடக்கூடாதுன்னு.
இல்ல அந்த அளவுக்கு இம்பார்ட்டன்ட்டான ஒரு இது.
அந்த அளவுக்கு இம்பார்ட்டன்ஸ்ன்றதுக்கு நான் இவ்வளோ விஷயங்களை அடுக்கிறேன்.
ஓகே.
அந்த அளவுக்கு இம்பார்ட்டன்ட்ன்றதுனால தான் இந்த இவ்வளோ விஷயங்களை நான் உங்களுக்கு அடுக்கிக்கிட்டே சொல்கிறேன் நான்.
ம், ம்.
அவர் ஸ்டாலினோட பின்புலம் ஒன்று, வழக்கமாக இது எதை உணர்த்துதுன்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா இது ரொம்ப பெரிய ஒரு விஷயம். ஃபர்ஸ்ட் டைம் திமுக கூட்டணியில் விரிசல் வருது, அதில் எந்த சந்தேகமும் இல்லை.
நீண்ட காலத்திற்கு பிறகு.
நீண்ட காலத்துக்கு பிறகு 6 ஆண்டுகள் ஒரு கூட்டணியை தக்க வைப்பது என்பது பெரிய விஷயம். உண்மையிலேயே அந்த சாதனையை ஸ்டாலின் செய்தார், செய்து கொண்டிருக்கிறார்.
ம், ம்.
ஆனால் இப்போ அதில் மாற்றம் வந்திருக்கு.
ம்.
நான் நினைக்கிறேன் வரலாறு திரும்புது. 2001 எனக்கு நன்றாக நினைவு இருக்கிறது, கலைஞர் சிஎம், நான் அப்போ ஏஎன்ஐ செய்தி நிறுவனத்தில் இருக்கேன். இதே மாதிரி வைகோ என்டிஏ அலையன்ஸில் இருக்கார். ஏன்னா 99 வைகோ MDMK, DMK, PMK, Vazhapadi Congress இவங்கெல்லாம் சேர்ந்து, பிஜேபி இவங்கெல்லாம் சேர்ந்து தான் ஜெயிக்கிறாங்க. அப்போ மறுபடியும் 99 செப்டம்பரில் ஜெயிச்சுட்டு மறுபடியும் 2000லலாம் அவங்களுக்கு இதே மாதிரி சண்டை, எலெக்ஷனுக்கு முன்னால் 2001 ஏப்ரல் மேலே எலெக்ஷன் சண்டை, பிப்ரவரி அல்லது மார்ச் என்று நினைக்கிறேன், எனக்கு நன்றாக நினைவு இருக்கிறது. நான் அப்போ அந்த பேட்டி எடுத்தேன். நான் அது கலைஞர் மதிய உணவுக்காக அறிவாலயத்துலேருந்து வெளியில் வராரு, ஏஎன்ஐ மைக்கை வச்சு நான் கேட்டேன். நான் வைகோவை பற்றி இது பேசும்போது ரொம்ப ஜென்டலாக கலைஞர் சொல்லிட்டு போனார், என்டிஏ கூட்டணியில் வைகோவுக்கு இடம், மதிமுகவுக்கு இடம் இல்லை. இந்த வார்த்தையை சொல்லிட்டு காரில் ஏறினார், பத்தி எரிஞ்சுது.
ம். ம்.
இதே வார்த்தையை சொன்னார், எனக்கு நன்றாக நினைவு இருக்கிறது. அறிவாலயத்தில் அந்த சைடில் சிஎம் வர, அந்த தலைவர்கள் வர அந்த கேட் இருக்கு இல்லையா, அங்கே நாங்கள் மைக்கப் ரொம்ப பேர் கூட இல்லை.
ஆமா. ஆமா.
அப்போ நான் இருந்தேன், ஜெயா டிவி இருந்தாங்க. இன்ஃபேக்ட் எனக்கு நல்லா ஞாபகம் இருக்குது, அந்த பேட்டியை வந்து சன் டிவி அன்னைக்கு மிஸ் பண்ணிட்டாங்க. நாங்கள் தான் அந்த விஷுவல் அவங்களுக்கு கொடுத்தோம். ஆக்சுவலாக அந்த இது வந்து ஒரு கலைஞர் அப்படி வருவார், எனக்கு நல்லா ஞாபகம் இருக்குது. அந்த கார்கிட்ட ஏற போகிறதுனால அப்படி திரும்புவார். திரும்பி அந்த அன்னைக்கு ஏதோ ஒரு பிரச்சனை மதிமுக வழக்கம் போல் வைகோ ஏதோ ஒரு ப்ராப்ளம். அப்போ ரொம்ப ரொம்ப நீளமான கேள்வி அப்படி பார்த்தாரு. பார்த்துட்டு என்டிஏ கூட்டணியில் மதிமுகவுக்கு இடமில்லை அப்படின்னு சொல்லிட்டு ஏறிட்டார். அவ்வளோதான், பத்தி எரிஞ்சுது.
ஓகே.
டெல்லியிலேருந்து பேசினாங்க. ஏன்னா அப்போ இவங்க மத்திய மந்திரி சபையில் 2 பேர் இருக்காங்க. யார்?
ம்.
செஞ்சி ராமச்சந்திரனும் கண்ணப்பனும் மத்திய மந்திரியாக இருக்காங்க.
ம், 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 ம்.
டெல்லியிலேருந்தெல்லாம் கூப்பிட்டு அந்த வீடியோ வந்து ரொம்ப பெருசாக போச்சு எங்களுக்கு. ஏன்னா அப்போ ஏஎன்ஐ விஷுவல்ஸ் வந்து அவங்க தான் எல்லாருக்கும் எடுத்துக்கிட்டு, ஏன்னா என்டிஏல கிராக்குன்றது. அப்போ பிஜேபி என்டிஏ கவர்மெண்ட் தான் டெல்லியில்.
ஓகே.
அந்த எனக்கு தெரிஞ்ச அந்த வீடியோ கூட வந்து சன் டிவி அன்னைக்கு மிஸ் பண்ணிட்டாங்க. வழக்கமாக வரவங்க அன்னைக்கு லேட்டாக வேணுமோ வந்தாங்க. அந்த வீடியோ நான் அந்த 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 பைட்டை மேலே கொண்டு போய் கொடுத்துட்டு வந்ததெல்லாம் எனக்கு ஞாபகம் இருக்குது.
11ல ஜெயலலிதா கடைசி நேரத்தில் வெளில அனுப்புனாங்க, உங்களுக்கு ஞாபகம் இருக்குன்னு தெரியும்.
ம், ம், ம்,
இப்போ 26ல் ஸ்டாலின் அனுப்புறாரு. 2001ல கலைஞர் அனுப்புனாரு அசம்பிளி எலெக்ஷனில், மதிமுக வெளியில் அனுப்புனாரு. 2001ல கலைஞர் மதிமுகவை அசம்பிளி எலெக்ஷனுக்கு முன்னால் வெளியில் அனுப்புனார் கூட்டணியிலேருந்து, என்டிஏ கூட்டணியிலேருந்து.
ம், ம்,
2011ல ஜெயலலிதா கூட்டணி, அதிமுக கூட்டணியிலேருந்து ஜெயலலிதா கடைசி நேரத்தில் வெளியில் அனுப்புனாங்க மதிமுகவை. வரலாறு திரும்புது 2026ல் இந்தியா கூட்டணி, திமுக கூட்டணி என்ன பேர் வேணா வச்சுக்கலாம், ஸ்டாலின் மதிமுகவை வெளியில் அனுப்புறாரு.
ம், ம், ம்.
வரலாறு திரும்புது. இது தெளிவாக தெரியுது. இதுக்கு மேலே அந்த அலையன்ஸில் அவங்க இருக்க முடியுமான்னு எனக்கு தெரியல. அது ரொம்ப அவமானகரமான ஒரு விஷயம். உங்கள் கட்சியிலேருந்து ஒருத்தர் உள்ளே சேர்க்குறாங்கன்னா அதை விட அவமானம் அவலம் எதுவுமே.
ஓகே. இதுக்கு வேர் வந்து மதிமுகல இருந்து ஆரம்பிச்சதா இல்ல திமுகல இருந்து ஆரம்பிச்சதா?
மதிமுகலேருந்து ஆரம்பிச்சது.
ஓகே.
நல்ல கேள்வி மார்ஷல். இது இதற்கான வேர் மதிமுக.
ம்.
இதுக்கு ஸ்டாலின் காரணம் அல்ல, மதிமுகவே கெடுத்து கொண்டது.
மதிமுகவே கெடுத்து கொண்டது.
அவர் ரொம்ப லாங் ரோப் கொடுத்தாரு, அரவணைச்சாரு.
ம்.
அவர் மேலே நமக்கு அவருடைய நிர்வாகத்தில் 1000 விமர்சனங்கள் இருக்கலாங்க.
இல்ல இப்படி ஒண்ணு யோசிக்கலாம். திருமாவளவன் கட்சியில இருந்து இப்படி ஒரு சர்ச்சை வந்தப்ப ஸ்டாலின் அது சாஃப்டா தான் ஹேண்டில் பண்ணாரு.
எஸ், அதை தான் நான் சொல்கிறேன். இன்னைக்கு விசிகாலேருந்து அங்கே போகிறதுக்கு ஆள் தயாராக இருக்காங்க. ஏன் அங்கே காங்கிரஸ்லேருந்து போக கூட தயாராக இருக்காங்க.
ம்.
அவங்கள யாருமே அவர் சேர்க்கலையா?
ம், ம், ம்.
இந்த ராயபுரம் மனம்லாம் வரும்போது சேர்க்கலையா? நல்ல கேள்வி. இந்த வேர்கள் யார்கிட்ட இருக்குன்னா மதிமுக கிட்ட தான் இருக்குது. நான் கடுமையாக திமுக விமர்சனம் பண்ணுறேன், திமுக அரசை விமர்சனம் பண்ணுறேன். தனிப்பட்ட முறையில் எந்த திமுக தலைவரையோ முதலமைச்சர் உட்பட அல்லது யாரையுமே நான் விமர்சனம் பண்ணது கிடையாது. திமுக அரசை தான் நான் விமர்சனம் பண்ணுறேன். ஆனால் 2018 கலைஞர் மரணத்துக்கு பிறகு 19 ஃபர்ஸ்ட் பார்லிமெண்ட் எலெக்ஷன்ல இந்த 6 வருஷத்துல இந்த கூட்டணி கட்சிகளை அரவணைச்சு போறதுல ஸ்டாலின் உண்மையிலே வந்து ரொம்ப பெருந்தன்மையாக தான் இருக்கார். ரொம்ப இன்க்ளூசிவாக இருக்கார். ரொம்ப ரொம்ப ஹெட்ஸ் ஆஃப் ஸ்டாலினுக்கு, டு பி ஃப்ராங்க், நான் தெளிவாக சொல்கிறேன், மனம் திறந்து பாராட்டுற ஒரு விஷயம் அது.
ம், ம், ம்.
ஏன்னா 3 தேர்தலில் 6 வருஷமாக இத்தனை பேர் இழுத்துட்டு ஓடுறதுன்றது கஷ்டம். அதை அவர் செஞ்சிருக்காரு. இப்பயும் 26லயும் அவர் வந்து எல்லாரையும் அரவணைச்சிட்டு போகணுன்னு தான் விரும்புகிறார். உதாரணத்துக்கு எனக்கு நல்லா தெரியும், நான் நேரில் என் அனுபவத்தில் நான் சொல்கிறேன். 24 எலெக்ஷனில் திருச்சியில் துரை வைகோ அவர்கள் உதயசூரியன் சின்னத்தில் நிற்க மாட்டேன்னப்ப திருச்சி திமுகலேருந்து கடுமையான எதிர்ப்பு வந்தது. குறிப்பாக நேரு அவர்கள், அவர் தான் பொறுப்பாளர், தோத்துட்டா அவர் தான் பதில் சொல்லணும்.
ம், ம், ம்.
இந்த சிம்பலை கொண்டு போய் 15 நாளில் எப்படி வந்து நம்ம மக்கள் மத்தியில் பிரபல்யப்படுத்துறதுன்னு ஒரு பெரிய சிக்கல் வந்தது. ஆனால் துரை வைகோ அடமெண்ட்டாக இருக்கார். எனக்கு செத்தாலும் நான் சொந்த சின்னத்தில் நிற்பேன், பொது வெளியிலேயே போட்டு நான் செத்தாலும் தேர்தல், இதுக்காக ஒருத்தன் சாவானா?
பொது வெளியிலேயே போட்டு அடிச்சாரு.
தேர்தலை தோக்கிறது ஜெயிக்கிறது சகஜம், சாவர அளவுக்கு அது ஒன்றும் பெரிய விஷயம் கிடையாது. ஆனால் அவர் அந்த அளவுக்கு சீரியஸாக எடுத்தார். அப்பா மாதிரியே உணர்ச்சி பழம்பா பேசினார். அப்பா விட அதிகமாக உணர்ச்சி பழம்பா பேசினார்.
ம்.
அப்பா ஸ்டாலின் தலையிட்டு அவங்க போக்கிலே விடுங்க, அந்த சிம்பிள்லேயே இருக்கட்டும், ஆனால் அவரை நீங்கள் ஜெயிக்க வைக்கிறீங்கன்னு நேரு கிட்ட சொன்னார். எனக்கு தெரியும். அதே மாதிரி நேருவோட அசாத்தியமான உழைப்பால, நேரு மட்டும் இல்லாமல் வேற யார் அங்கே மாவட்ட செயலாளராக இருந்திருந்தாலும் இப்போ ஜெயிக்க வச்சிருக்க முடியாது.
போயிருக்கும்.
அவரை ஜெயிக்க வச்சாங்க.
ம், ம், ம்.
அந்த அன்னைக்கு வந்து வைகோ வந்து ஒரு சிக்கல் உண்டாச்சு. ஆனால் ஸ்டாலின் அவர்கள் அதை வந்து அரவணைச்சு தான் போகணுன்னு தான் பார்த்தார்.
இன்னைக்கு வந்து இவ்வளோ தூரம் நீங்கள் பொதுக்குழுவில் பேசின பிறகு 12 சீட்டுலாம் வேணும்னு கேட்ட பிறகு, ரெண்டாவது அவங்களுக்கும் மாநில உளவுத்துறை இருக்குல்ல, இன்டெலிஜென்ஸ், ஸ்டேட் போலீஸ் இன்டெலிஜென்ஸ் இருக்குது, கையில் அரசாங்கம் இருக்குது, ப்ளஸ் திமுகவுக்கே ஒரு இன்டெலிஜென்ஸ் இருக்குது, முதலமைச்சரோட எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது. இவங்க என்னெல்லாம் பேசுகிறாங்க, தினமலரில் வந்த செய்திகள், இவர் மத்திய மந்திரியாக போகிறாரு, நயினார் நாகேந்திரன் தொடர்ந்து ஒரு கூட்டணி எங்களோட பேசுன்னு அவங்களுக்கும் போயிருக்கும். அந்த பதிலடியை ரொம்ப ஜென்டிலாக காய் நகர்த்தல் இது. ஸோ இவங்க இந்த இதுக்கு பிறகு வைகோ மதிமுக அந்த கூட்டணியில் தொடர்ந்துனா அது மதிமுகவுக்கு அவமானம் தான் நான் பார்க்குறேன்.
இதை வேர்ல நான் இன்னொரு விஷயத்தை கேட்க விரும்புறேன். இதுக்கு காரணம் துரை வைகோவா வைகோவா?
இல்லைங்க, இந்த கேள்விக்கு நான் பதில் சொல்ல விரும்பல. அது தனி மனித தாக்குதலாக போய் முடியும்.
ஓகே.
நான் அதனால தான் மதிமுகன்னு சொல்லிடுறேன்.
ஏன்னா துரை வைகோ வந்த பிறகுதான் நிறைய சர்ச்சைகள், சங்கடங்கள் கட்சிக்குள்ளேயும் சரி கூட்டணிக்குள்ளேயும் சரி வருது.
மார்ஷல், உங்கள் கேள்வி ரொம்ப நியாயமான கேள்வி. சில நேரங்களில் நான் வந்து சில கேள்விகளுக்கு பதில் சொல்ல முடியாது.
ஓகே.
ஆங்கிலத்தில் சொன்னால் you have to draw the inference, நீங்களாவே புரிஞ்சுக்கணும். நான் அதனால தான் திரும்பவும் சொல்கிறேன், மதிமுகன்னு சொல்கிறேன், தனிநபர்களை சொல்லல.
ஓகே.
இன்ஃபேக்ட் அதில் தனிநபர்கள் காரணமாக இருந்தாலும் கூட்டு பொறுப்பு, யார் தப்பு பண்ணாலும் கூட்டு பொறுப்பு. ஏன்னா தலைமை
பாமகவை இதோட ஒப்பிடணும்னு நான் நினைக்கிறேன்.
இல்லை, அதுக்கு வருவோம், இதை முடிச்சுடுவோம் முதல்ல.
ம்.
அதாவது கூட்டு பொறுப்புன்னு தான் நான் இதை பார்க்குறேன்.
ம், ம், ம்.
ஏன்னா வைகோ ஒரு எக்ஸ்பீரியன்ஸ்டு பாலிட்டிஷியன், 80 வயசு ஆகுது அவருக்கு, எத்தனையோ ஆண்டுகள் வந்து பலமுறை மாநிலங்களவை மக்களவை உறுப்பினரெல்லாம் அவர் இருந்திருக்கார்.
ம், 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 ம். ம், ம்.
ஒருவேளை மகன் தவறு செய்கிறாருன்னா அவரை கட்டுப்படுத்தி சீர்படுத்தி நெறிப்படுத்தி, வேண்டாம் இதெல்லாம் நமக்கு வந்து இது சரியாக வராது, நமக்கு இன்றைக்கி இருக்க காலகட்டத்தில் நம்முடைய கொள்கை வழி கூட்டணின்னா அது திமுக கூட்டணி மட்டும்தான் அப்படின்னு அவர் நெறிப்படுத்தி இருக்கணும்.
ம்.
அவர் ஏன் அலோவ் பண்ணார்? இப்போ பொதுக்குழுவில் வந்து கண்டபடி பேசியிருக்காங்க. சரி, அது தப்புன்னு நான் சொல்ல மாட்டேன், அவங்க உரிமை, திமுக மேலே அவங்களுக்கு இருக்க வெறுப்பு அவங்க கக்குறாங்க, அது அவங்க உரிமை, நான் அதை குறைய சொல்லலை. ஆனால் அதில் உறுதியாக இருக்கணும். அந்த அன்னைக்கு அவ்வளோ தூரம் பேசின பிறகு கடைசியாக வைகோ என்ன சொல்றாரு, இது என் கருத்து, இது வந்து கட்சியோட கருத்து இல்லை, இப்படி பேசுனவங்களோட தனிப்பட்ட கருத்துன்றார். நீங்கள் இவ்வளோ தூரம் பேசிட்டு தனிப்பட்ட கருத்துனா அது எடுபடாது. ஆல்ரெடி உங்கள் மகன் வந்து 12 சீட்டு வேணும்னு கேட்டுட்டு இருக்காரு. ஆகவே இதோட வேர்கள் வந்து மதிமுக கிட்ட இருக்கு, வைகோ கிட்ட இருக்கா, துரை வைகோ கிட்ட இருக்கோன்னா அந்த கேள்விக்கு நான் பதில் சொல்ல விரும்பவில்லை.
ம்.
பார்க்குறவங்களுக்கு அது புரியும், அது என்னன்றது புரியும்.
ம்.
எப்படி பார்த்தாலும் மதிமுகன்ற கட்சி கலகலத்துக்கிட்டு இருக்குங்க, ஒன்றுமே இல்லைங்க. இன்னைக்கு பல மாவட்டங்களில் இப்போ அவங்களுக்கு வந்து ரெப்ரசன்டேட்டிவ்ஸ் இல்லைன்னு தான் கேள்விப்படுறேன் நான்.
ம். ம், ம், ம்.
கட்சியோட கட்டமைப்பு வந்து சீர்குலைந்து சின்ன பின்னமாகி கொண்டிருக்கிறது.
ம், ம்.
ஏங்க, என்னைக்கு போய் நீங்கள் வந்து உங்களுக்கு ஒதுக்கப்பட்ட 6 தொகுதியையும் சூரியன் சின்னத்தில் நின்று 4 பேர் ஜெயிச்சு அசம்பிளிக்கு, அன்னைக்கே உங்கள் கதை முடிஞ்சிடுச்சு. அன்னைக்கே நீங்கள் மெர்ஜ் ஆயிட்டீங்க திமுகவோட. நீங்கள் திமுக சிம்பல்ல நின்று ஒரு எம்எல்ஏவோ 10 எம்எல்ஏவோ உள்ள போயிட்டீங்கனாலே உங்கள் சுயத்தன்மையை நீங்கள் இழந்துட்டீங்க. நீங்கள் அதுக்கு மேற்கொண்டு வந்து நீங்கள் வந்து திமுகவை எதிர்ப்பதற்கான தார்மீக உரிமையோ அல்லது வந்து தகுதியோ உங்களுக்கு கிடையாது. உங்கள் சிம்பலே இல்லைங்க. அது எவ்வளோ முக்கியத்துவம் உங்களுக்கு தெரியும்.
புரியுது.
இன்னைக்கு ஒரு விப்பு இஷ்யூ பண்ணுறாங்க திமுக கொறடா வந்து ஒரு கொறடா உத்தரவு போடுறாருன்னா இந்த 4 எம்எல்ஏவும் கட்டுப்படலைன்னா அவங்க அடுத்த நிமிடம் அவர்கள் பதவி இழப்பார்கள், தகுதி நீக்கம் செய்யப்படுவார்கள். அப்புறம் இந்த மாதிரி கட்சியை நீங்கள் ஆல்ரெடி அடகு வச்சுட்டீங்க திமுக கிட்ட, அப்புறம் எதுக்கு வீராவேசம் போயிடுச்சு.
தனித்தன்மை போயிடும்.
சார் போயிடுச்சு, போகணும்னு அவசியம் இல்லை. It has gone already, it had gone.
okay. ம்.
நீங்கள் உங்கள் சுயத்தன்மையை இழந்துட்டீங்க. திமுகலேருந்து வெளியில் வந்தீங்க. இன்றைக்கி அந்த சிம்பிளில் போய் நிற்கிறீங்கன்னா நான் மற்ற விஷயத்தெல்லாம் விட்டுறேன். ஏன் திமுகலேருந்து வந்தீங்க, குடும்ப அரசியல் அதே தான் இன்றைக்கி நீங்கள் செய்றீங்க. அந்த ஆர்குமெண்ட்டுக்குள்ளெல்லாம் கூட நான் போகல, அது வேறு சப்ஜெக்ட். இந்த கட்சியிலேருந்து வெளியில் உடச்சிக்கிட்டு வந்தீங்களோ அந்த கட்சியோட கூட்டணி வைக்கலாம். அது பல கட்சிகள் செய்யுது. சரத்பவாரோட காங்கிரஸ் சேருது, மம்தாவோட காங்கிரஸ் சேருது, அதெல்லாம் வேற, கூட்டணி வேற. அவங்க சிம்பிள்லேயே போய் நீங்கள் நிற்கிறீங்கன்னா you are finished, முடிஞ்சு போச்சு எல்லாமே. இப்போ இந்த அளவுக்கு நீங்கள் ஜெயிப்பதற்கு காரணமாக இருந்த அந்த சின்னத்தை, அந்த கட்சியை உதாசீனப்படுத்திட்டு எங்களுக்கு வந்து 12 சீட்டு வேணும், நாங்கள் எதுக்கு திமுக உழைக்கணும் அப்படின்னு பேச, நீங்கள் எதுக்கு திமுக உழைக்கணும்னா 4 சீட்டு ரிசைன் பண்ணிட்டு போங்க, அதை தான் அவங்க கேட்குறாங்க.
ம்.
ஸோ இது வந்து ஒரு யார் நினச்சாலும் சீர்படுத்த முடியாத ஒரு டேமேஜ் ஆகிருக்குது. இது 26ல் எப்படியோ போனாலும் வந்து இது விளங்காது. அப்படி போனாலும் 26லேயே அவங்க மறுபடியும் திமுக சிம்பலில் தான் நிற்க சொல்லுவாங்க. அப்படி இல்லைன்னா அது அவ்வளோ சீட்டு கொடுப்பாங்கன்னு தெரியாது.
ஓகே. அதே சீட்டு தருவாங்களான்னு தெரியாது. 6
இவ்வளோத்துக்கு பிறகு தன்னுடைய உள்ள கிடக்கையை ஸ்டாலின் தெளிவுபடுத்திட்டாருங்க. நீங்கள் தாராளமாக போகலான்ட்டார் அவர்.
மதிப்பும் இருக்காது அப்ப இதுக்கு மேல இருந்தாலும்.
அதுக்கு மேலே மதிப்பும் இருக்காது, இதுக்கு மேலே மதிப்பும் இருக்காது அவங்களுக்கு.
ம்.
இது மற்ற கூட்டணி கட்சிகளுக்கும் ஒரு வார்னிங் தான் நீங்கள் பார்க்கணும்.
ஓகே. ம், ம், ம். சரி, முறியுது அப்படின்னா இது யாருக்கு லாஸ்?
வெல்,
திமுகவுக்கா மதிமுகக்கா?
திமுகவுக்கும் அதில் ஒரு சின்ன இழப்பு இருக்கலாம். இதில் திமுக, இது நல்ல கேள்வி. நீங்கள் மதிமுகவுக்கு பெரிய லாஸ்.
ம்.
எங்கே போவாங்க அவங்க?
ஓகே.
அதிமுக பிஜேபி கூட்டணிக்கு போனால் அது ஜெல் ஆகுமா? அங்கே போய் ஏடிஎம்கே சிம்பிளில் நிற்கணும்.
ம்.
இல்லை உங்கள் தனி சிம்பிளில் நின்னீங்கன்னா நீங்கள் 12 சீட்டு வந்தால் தான் எங்களுக்கு ரெக்கக்னேஷன்றாரு. அங்கே ஏகப்பட்ட பிரச்சனை ஓடிட்டு இருக்குது, உங்களுக்கு தெரியும். அந்த அலையன்ஸ் ஜெல் ஆகலை, ஏடிஎம்கே பிஜேபி அலையன்ஸில் சிக்கல் நிறையா இருக்குது. கீழே டேக் ஆஃபே ஆகலை, யார் உள்ளே வருவா யார் வெளியில் போவான்னு தெரியல. இவங்களுக்கு வெற்றி வாய்ப்பு கண்டிப்பாக அங்கே மிக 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 குறைவாக தான் இருக்கும். ரெண்டாவது, what is the future? அதுக்கு பிறகு அந்த அலையன்ஸில் போய் நின்றுட்டு நீங்கள் இவ்வளோ நாள் பேசின பேச்சு மதவாதம் இதெல்லாம் விட்டு பிஜேபியோட போய் எப்படி சேருவீங்க? நீங்கள் ஏடிஎம்கேவோட சேர்ந்து எப்படி ஜெல் ஆகாமல் இருக்கோ அப்படி தான் போக போகுது. குருட்டுத்தனமான திமுக எதிர்ப்பு உங்களை கொண்டு போய் முச்சந்தியில் தான் நிறுத்தும்.
ம், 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 ம்.
திமுகவுக்கு ஓரளவு ஒரு சிறிய அளவுக்கான பாதிப்பு இருக்கலாம், கண்டிப்பாக இருக்கும். I think அதை இட்டு நிரப்புறதுக்கு அவங்க தேமுதிக உள்ளே கொண்டு வரலாம்.
ஓகே. பேலன்ஸ் பண்ணிருவாங்க அத.
பேலன்ஸ் இல்லை அந்த முயற்சி எடுக்கப்படும். அது ஒர்க் அவுட் ஆகுமான்றது எனக்கு தெரியாது.
ஓகே.
சில
இல்ல வந்தா பேலன்ஸ் ஆயிடுமா?
ஓரளவு ஆகலாம், ஓரளவு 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 ஆகலாம், பெரிய அளவில் ஆகுமான்னு தெரியல.
ம், ம், ம்.
ஏன்னா மதிமுகவுக்கும் ஒன்றும் பெரிய வாக்கு வங்கி கிடையாதுங்க, சுத்தமாக கிடையாது, பெரிய அளவில் இல்லை.
ஓகே. ம். ம், ம்.
எனக்கு தெரிஞ்சு தேர் ஃபினிஷ்டு.
ஓகே.
93ல் கட்சி ஆரம்பித்து ஏகப்பட்ட பல்ட்டி அடித்து எங்கெங்கேயோ போய் உருண்டு புரண்டு இன்னைக்கு எங்கே வந்து நிற்கிது கட்சி?
ம்.
மகன் வந்த பிறகு உங்களுக்கு எல்லாமே தலைகீழ மாறுதில்லை. எனவே அது அந்த கட்சியோட உள் விவகாரம், நம்ம ஒன்றும் அது இப்போ பாமகவுக்கும் அந்த வியாதி தான் வந்துடுச்சு. அடுத்த கம்ப்ளீட் ஃபேமிலி பாலிட்டிக்ஸாக அது போன பிறகு எந்த மகனோட வருகை வாரிசு அரசியலை எதிர்த்து வைகோ கட்சி ஆரம்பித்தாரோ, பாமகவோட பிறப்பு வேறு.
ம்.
அவங்க உண்மையிலேயே வந்து சில சமூக ஒரு நோக்கத்துக்காக ரிசர்வேஷன், ஒடுக்கப்பட்ட மக்கள் விடுதலைக்காக தான் ராமதாஸ் கட்சி ஆரம்பிச்சார். இன்னைக்கு அவர் மேலே 1000 விமர்சனம் இருந்தாலும் அவர் உண்மையிலே ஒரு போராளி தான். அவர் உண்மையிலே சாதிச்சிருக்காரு, வன்னியர் சமூகத்துக்கு சாதிச்சிருக்காரு, தான் சார்ந்த சமூகத்துக்கு. வைகோ கதை அது கிடையாது. வைகோ வந்து ஸ்டாலினை கட்சியில் கலைஞர் புகுத்துறாரு வாரிசு அரசியல்னு சொல்லிட்டு வைகோ மேலே கொலைப்பழி சுமத்தி அன்னைக்கு மத்திய உளவு அமைப்புகள் மாற்றி திமுகவை உடைச்சப்ப கலைஞரே தெரிஞ்சு அதுக்கு தோண போனார். குடும்ப அரசியல் பண்ணுறாரு கலைஞர், வாரிசு அரசியல் பண்ணுறாருன்னு சொல்லிட்டு வெளியில் வந்த வைகோ இன்னைக்கு அதே தான் அவர் செய்கிறாரு. எந்த காரணத்துக்காக நீங்கள் திமுக விட்டு வெளியில் வந்தவங்களோ அதே தானே நீங்கள் செய்கிறீங்க இன்னைக்கு. சரி, அதையாவது ஒரு கான்கிரீட்டாக எல்லாரையும் அரவணைச்சு செஞ்சீங்கன்னா பரவாயில்ல. கலைஞர் வந்து வாரிசு அரசியல் பண்ணாலும் எல்லாரையும் அரவணைச்சு தான் போறாரு. திமுகலேருந்து மதிமுக போனவங்கள 90% திரும்ப திமுக ஓடி போட்டான். ஒன்றும் இல்லை, மதிமுக அலுவலகம் இருக்குல்ல தாயகத்தில் போனீங்கன்னா அங்கே ஒரு தூண் இருந்தது, இப்போ எடுத்துட்டாங்க அதை.
தாயகம்,
அங்கே பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து இதோட ஆரம்பகட்ட உறுப்பினர்கள் 9 பேர் பேர் போட்டுருந்தோம், அதில் 8 பேர் திமுக போயிட்டான்.
ஓகே.
ஸோ அந்த கட்சி எந்த காரணங்களுக்காக ஆரம்பிக்கப்பட்டதோ அது அத்தனை காரணங்களும் இன்னைக்கு வந்து இல்லாமல் போயிடுச்சு, காற்றுல போயிடுச்சு. என்ன குற்றச்சாட்டுகள் அன்னைக்கு கலைஞர் மேலே வைகோ வச்சாரோ இன்னைக்கு அதே குற்றச்சாட்டுகள் அவர் மீது அவருடைய கட்சியில் இருக்கவங்களால வைக்கப்படுது. மகனை கொண்டு வந்து நீங்கள் ஸ்டாலின் வந்து திமுகக்குள்ளே வந்தது படிப்படியாக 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 வந்தாருங்க. ஒரு நாளில் கொண்டு வந்து கலைஞர் அவரை உள்ளே சேர்த்து 5 வருஷத்தில் 6 வருஷத்துலலாம் ஒரு பெரிய ஆள் ஆக்கல.
ஒரு 30-40 வருஷம்,
45 வருஷம் முதலமைச்சர் ஆகிறதுக்கு எவ்வளோ வருஷம் ஆச்சு அவருக்கு? ஏங்க இன்னைக்கு எமர்ஜென்சி, நேற்று வந்து அவசர நிலை காலத்தோட 50வது ஆண்டு நிறைவுங்க. எமர்ஜென்சியில் சிறைப்பிடிக்கப்பட்டு ஓராண்டு அடிப்பட்டு உதப்பட்டு களி தின்னு சும்மா வாங்க. அதெல்லாம் நான் கேட்குறேன், எவ்வளோ கஷ்டங்க. 50 வருஷம் ஆயிருக்குங்க இந்த இடத்துக்கு வரத்துக்கு. 4 வருஷத்துக்கு முன்னால் சிஎம், அதுக்கு முன்னால் அவர் 5 வருஷம் இருந்திருக்காரு. ஸோ 50 வருஷ பொது வாழ்க்கைக்கு பிறகு தாங்க அவர் சிஎம் ஆயிருக்காரு. அவர் மேலே 1000 விமர்சனம் நமக்கு இருக்கலாம். ஆனால் அவர் வந்து அந்த இடத்துக்கு வரத்துக்கு எவ்வளோ கஷ்டப்பட்டார். மகனாக இருந்தால் கூட. ஏன் மற்ற மகன்கள்லாம் இல்லைன்னா அது வேற ஆர்குமெண்ட்டு. அந்த இடத்துக்கு அவர் உடனே வரல. எவ்வளோ சீனியர்ஸ் இருந்தாங்க கட்சியில். திடீர்னு கொண்டு வந்து கலைஞர் புகுத்தினாரா? படிப்படியாக படிப்படியாக தானே கொண்டு வந்தார். இங்கே 2018 நீங்கள் வந்துட்டு 24 எம்எல்ஏ எம்பி ஆகுறீங்க. நீங்கள் அரவணைச்சு போயிருக்கணும் போல. கட்சி இன்னைக்கு வந்து இந்த லெவலில் வந்து நிற்கிது.
சமீபத்துல எல் முருகன் அவர்கள் ஒரு கருத்து சொல்லியிருந்தாரு, எங்கள் கூட்டணிக்கு திமுக கூட்டணியிலிருந்து ஒரு கட்சி வரும் அப்படின்னு சொல்லி ஏற்கனவே இருந்த கட்சி மதிமுக தான் மறைமுகமா சொல்றாரு அப்படின்ற மாதிரி சொன்னாங்க.
எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம் அது.
இல்ல அதை இதனோட கொஞ்சம் கனெக்ட் பண்ணி பார்க்கலாம்.
இருக்கலாம். முதல்ல அவர் சொன்னப்ப இவங்க மறுத்தாங்க. ஆனால் இப்போ நடக்கிற சம்பவங்களை பார்க்கும்போது இருக்கலாம் அப்படின்னு தோணுது. வெளிப்படையாக சொல்றதுன்னா மார்ஷல், திமுகவோட அனுசரித்து போகணுன்னு இன்னமும் பழைய அளவில் கொள்கை அளவில் சில விஷயங்கள் வைகோ மனசில் ஒட்டிக்கிட்டு இருக்குது. அந்த பேகேஜ் வந்து துரை வைகோக்கு இல்லை. அவர் அடுத்த ஜென்ரேஷன் பாலிட்டிஷியன், அவர் பார்க்குற அரசியல் வேற.
ஓகே.
இதில் சரி தப்புன்னெலாம் நம்ம ஜட்ஜ்மெண்ட்டெல்லாம் போக தேவையில்லை. உண்மை என்னன்னு கேட்டிங்கன்னா, இப்போ வெளிப்படையாகவே நான் கேட்குறேன், உங்கள் கேள்விக்கு பதில் சொல்லணேன். 10 நிமிஷத்துக்கு முன்னால் அந்த கேள்விக்கு பதில் சொல்ல நான் வந்து தயங்கினேன், மறுத்தேன். இப்போ சொல்கிறேன், இந்த நிலைமைக்கு காரணம் வைகோவா துரை வைகோவானா? துரை வைகோ தான். வெளிப்படையாக சொல்கிறதுனா கட்சி இங்கே வந்து நிற்குது இல்லை. இதில் சராசரி மதிமுக தொண்டன் இதை ஏற்றுக்கொள்வான். ஸ்டாலின் இல்லைன்னா நீங்கள்லாம் இல்லைங்க. 1000 விமர்சனங்களுக்கு ஸ்டாலின் மேலே இருக்கலாம். மு.க. ஸ்டாலின் அவர்கள் இல்லை என்றால் துரை வைகோ எம்பி இல்லை, மதிமுக 4 எம்எல்ஏ கிடையாது. அப்புறம் எதுக்காக நீங்கள் எவ்வளோ தூரம் போய் அவங்கள தொடர்ந்து இம்சை கொடுக்குறீங்க? அதுக்கு தைரியமாக சொல்லிட்டு வெளியிலே வந்துடலாம். இந்த விஷயத்தை தான் திருமா கிட்ட சொன்னார் அவர். ஆதவ் அர்ஜுனா விஷயம் நடந்துகிட்டு இருந்தப்ப ரொம்ப கடுமையான விமர்சனங்களை திருமா அவர்கள் திமுக மீது ஒரு கட்டத்தில் வச்சுக்கிட்டு இருந்தார், உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். அப்போ தெளிவாக விசிகா நிர்வாகிகள் எம்எல்ஏக்கள் கிட்ட அவர் சொன்னது, போகிறதுனா போயிடுங்க, எதுக்கு வந்து உள்ளே இருந்து இம்சை கொடுக்குறீங்க, தாராளமாக போயிட்டு வாங்க, வாழ்த்துக்கள், நானே வாழ்த்தி அனுப்புகிறவங்கள, உள்ளே இருந்து நம்ம கலகம் பண்ணுறதுன்றது கூட்டணிக்கு நல்லது இல்லைன்னு தான் அவர் சொன்னார். பார்லிமெண்ட் எலெக்ஷன் முடிவுக்கு பிறகு அவர் ரொம்ப தெளிவாக இருக்காருங்க. ஸ்டாலின் அவர்கள் ரொம்ப தெளிவாக இருக்கார். நீங்கள் வைகோவோட பாலிடிக்ஸை பார்த்தீங்கன்னா, அதுதான் நான் சொன்ன ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான பாலிடிக்ஸ். அது என்னென்னா, 2001 கலைஞர் வெளியில் அனுப்புனார், 2011 ஜெயலலிதா அனுப்புனாங்க, 2026 ஸ்டாலின் அனுப்புகிறாரு. கலைஞர் மரணத்துக்கு பிறகு வைகோ வந்து இணக்கமாக தான் போகணும் தான் விரும்பினாரு, என்னமோ விரும்புகிறாரு. ஏன்னா பார்ட்டிக்கு வந்து எதிர்காலம் இல்லைங்க. நான் திரும்பவும் சொல்கிறேன் மார்ஷல், 4 MLA DMK MLA already you are finished. இப்போ என்ன சுயமரியாதை? நான் செத்தே போனாலும் தனி சின்னத்தில் தான் நிற்பேன், சூரியன் சின்னத்தில் நிற்க மாட்டேன் துரை வைகோ சொன்னது பாராட்டுக்குரியது. அவர் டிஎம்கே சிம்பிள் நின்றுந்தாருன்னா இன்னைக்கு இதெல்லாம் பண்ண முடியாது. அந்த உறுதிப்பாட்டை ஏன் அசம்பிளி எலெக்ஷனில் காட்டல? அதில் காமிச்சிருந்தீங்கன்னா இன்னைக்கு நீங்கள் தனியாக உங்கள் நிலைமை வேற இல்லை. இப்போ 4 எம்எல்ஏவும் டிஎம்கேல சேரணும்னு அவசியமே கிடையாது. மல்லை சத்யா உட்பட ஆல்ரெடி தேர் எம்எல்ஏ. ஏன்னா சமீபத்தில் ஒரு பேச்சு வந்தது, துரை வைகோக்கும் மல்லை சத்யாவுக்கும் ரொம்ப நாள் பிரச்சனை ஓடிச்சு, ஞாபகம் இருக்கு உங்களுக்கு தெரியல. அப்போ ஒரு செய்தி சில ஊடகங்களில் வந்தது என்னன்னா, திமுக சேர மல்லை சத்யா முடிவு செய்து விட்டார், ஆனால் அது வைகோ ஸ்டாலினை தொடர்பு கொண்டு சேர்த்துக்கொள்ள வேண்டாம்னு சொன்னார். எனக்கு அதை படிக்கும்போது சிரிப்பு வந்தது. ஏங்க ஆல்ரெடி அவர் டிஎம்கேல தாங்க இருக்காரு, is DMK MLA, DMK MLA டிஎம்கேல சேருவாரா? நான் சொல்றது புரியுதா இல்லையா?
புரியுது புரியுது.
இந்த கூத்தெல்லாம் நடந்துகிட்டு இருக்குது தமிழ்நாட்டில். ஆல்ரெடி அவர் டிஎம்கே சிம்பலில் தான் எம்எல்ஏவாக இருக்கார். விப் இஷ்யூ பண்ணால் கட்டுப்படணும், இல்லைன்னா அவர் தகுதி நீக்கம் செய்யப்படுவார் மல்லை சத்யா. அப்போ ஒரு தகவல் வந்தது, இந்த மாதிரி சிக்கல் துரை வைகோக்கும் அவருக்கும் உச்சத்தில் போச்சு. அப்புறம் தான் காம்ப்ரமைஸ் பண்ணி வச்சாங்க. அது ஒன்றும் செயற்கையான காம்ப்ரமைஸ் தான், ஒன்றும் பர்மனெண்ட்லாம் கிடையாது. அந்த விஷுவல்ஸை பார்த்தாலே உங்களுக்கு தெரியும், பாடி லாங்குவேஜை பார்த்தாலே. அப்போ இந்த மாதிரி அவர் சேர போகிறாரு, ஸ்டாலினுக்கிட்ட போகிறாரு. ஆனால் வைகோ ஃபோன் பண்ணி வேண்டாம் அவரை சேர்த்துக்காதீங்கன்னாரு. எனக்கு அந்த நியூஸை பார்க்கும்போது உண்மையிலே சிரித்தேன் நான். இது என்ன முட்டாள்தனமாக இப்படிலாம் எழுதுறாங்க, பேசுகிறாங்க. Is already DMK MLA, DMK MLA திமுகவில் சேருவாரா?
ஆகவே கட்சி வந்து ஆல்ரெடி காணாமல் போயிடுச்சு, they are finished. இப்போ புதுசாக இந்த சிக்கல்ன்றது வந்து துரை வைகோ திமுக கூட்டணியில் இருக்க விரும்பலைங்க.
வைகோவுக்கு அந்த பதவி, வைகோவுக்கு எம்பி சீட்டு தராததும் ஒரு அதிருப்தியா இருக்குமோ?
அது ஒரு சின்ன அதிருப்தி தாங்க, பெரிய அதிருப்தியா எனக்கு தோணலை. அது வைகோக்கு ஒரு மன வருத்தத்தை கொடுக்குன்றதை நான் புரிஞ்சுக்கிறேன்.
ம்.
ஆனால் எத்தனை வருடங்கள் அவர் எம்பியா இருந்திருக்காருங்க. ரெண்டாவது மகனுக்கும் கொடுத்துருக்காங்க, அப்பாவுக்கும் கொடுத்துருக்காங்க, 6 சீட்டு கொடுத்துருக்காங்க. இந்த எலெக்ஷனில் கண்டிப்பாக 6 சீட்டு மினிமம் 6லேருந்து 8 சீட்டு கொடுப்பாங்க சார். அது ஒரு வருத்தத்தை கொடுத்துருக்கலாம், ஒரு சினிமாக்காரருக்கு கொடுத்துட்டு எங்களுக்கு கொடுக்கலன்ற வருத்தத்தை இருக்கலாம். ஆனால் வைகோவோட ஓரளவு தெரிஞ்சவன்ற முறையில் நான் சொல்கிறேன், இன்னைக்கு அவர் ஒரு முதிர்ந்த கட்டத்தில் இருக்கார். அவர் வந்து கனிந்த வாழ்வு அவருக்கு, வைகோக்கு is 80+. கடந்த காலங்கள் அவர் எப்படி வேணா இருந்திருக்கலாம். ஆனால் இப்போ வந்து அவர் இந்த அலையன்ஸ் தொடரணும்னு விரும்புகிறாருன்னு தான் நான் புரிந்து கொள்கிறேன். இந்த முறை வாய்ப்பு மறுக்கப்பட்டது அவருக்கு வருத்தத்தை கொடுத்துருக்கலாம். ஆனால் அதுக்காக கூட்டணியை விட்டு வெளியேறக்கூடிய அளவுக்கு, உடச்சிக்கிட்டு போகிற அளவுக்கெல்லாம் 2006 செஞ்ச தப்பெல்லாம் செய்ய அவர் தயாராக இல்லை. ஏன்னா இப்போ இருக்க அண்ணா திமுகவோட நிலைமையெல்லாம் அவருக்கு நல்லாவே தெரியும். I think இது முழுக்க முழுக்க துரை வைகோவால் தான் இந்த நிலைமை வந்திருக்குது. கட்சி ஆல்ரெடி ஃபினிஷ்டு. அதனால் இது வந்து திமுக கூட்டணிக்கு ஓரளவு பாதிப்பை ஏற்படுத்தலாம். இந்த சென்ஸ் நடைமுறையில் ஏற்படுற பாதிப்பை விட பர்செப்ஷன் வைஸ் நம்ம எப்பயுமே வந்து வார்லையும் பாலிடிக்ஸ்லையும் ஆக்சுவலாக ஜெயிக்கிறதுக்கு முன்னால் பர்செப்ஷனில் ஜெயிக்கணும். கூட்டணி உறுதியாக இருக்குது, உறுதியாக இருக்குது, உறுதியாக இருக்குன்னு சொல்லிட்டு இருக்கும்போது ஒரு கட்சி வெளியில் போகுதுன்னு போது கண்டிப்பாக நேச்சுரலி அதிமுக பாஜக இதை பெருசாக தான் ஊதி ஊதி பெருசாக்குவாங்க.
ம், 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 ம்.
பட் திமுகவோட வெற்றி தோல்வி அடுத்த தேர்தலில் இது தீர்மானிக்காது. அந்த வல்லமை மதிமுக வாக்கு வங்கிக்கு கிடையாது.
நிறைய விஷயங்களை பகிர்ந்து கொண்டீங்க. நன்றி சார்.
நன்றி சார்.